வணக்கம் நண்பர்களே, இந்த காணொளியில் நாம் பார்க்க இருப்பது நீங்கள் எப்படி மற்றவர்களிடமிருந்து மதிப்பை பெற்றுக்கொள்வது என்று. அதில் முதல் வழி, அமைதியாக இருங்கள். அமைதியாக இருப்பது உங்கள் சக்தியை காட்டும் ஒரு முக்கிய வழியாகும். மனதில் சோர்வு, பதட்டம் இருந்தால் அது உங்கள் சக்தியை குறைக்கும். ஆகவே அமைதியாக இருக்க கற்றுக்கொள்ளுங்கள். இரண்டாவது, குறைவாக பேசுங்கள். சிலர் அதிகம் பேசுவதை கவனித்திருக்கிறீர்கள், ஆனால் அவர்களுக்கு மதிப்பே இருக்காது. சிம்பிளாக சொல்லப்போனால், தேவையில்லாமல் பேசுவதனால் மற்றவர்களுக்கு உங்களை பிடிக்காமல் போகும். ஆகவே குறைவாக பேசுங்கள், தேவையானதை பேசுங்கள். மூன்றாவது, Observe More. கவனிங்க. உங்களை சுற்றி என்ன நடக்கின்றது என்று கவனமாயிருங்க, அது ரொம்ப முக்கியம். நான்காவது விடயம், Show Respect. மரியாதை காட்டுங்கள். உங்களுக்கும் சரி மற்றவர்களுக்கும் சரி நீங்கள் மரியாதை கொடுங்க. அது மற்றவர்களிடமிருந்து உங்களை ஒரு சிறந்த நபராக காட்டும். ஐந்தாவது, Move in Silence. உங்கள் திட்டங்களை மற்றவருக்கு சொல்ல வேண்டாம். நீங்கள் செய்ய வேண்டியதை யாருக்கும் தெரியாமல் செய்து காட்டுங்கள். மற்றவர்களுக்கு தெரியாதவரை நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். ஆறாவது, Make Eye Contact. நீங்கள் மற்றவருடன் பேசும்போது எதிரே இருப்பவரின் கண்களை பார்த்து பேசுங்கள். அது உங்கள் செல்வாக்கை மேம்படுத்த உதவும். ஏழாவது, Time Management. ஒரு சிறந்த மனிதருக்கு நேர முகாமைத்துவம் ரொம்ப முக்கியம். நீங்கள் செய்ய வேண்டியவற்றை உடனே செய்து அதை முடித்து விடுங்கள். காலம் தாழ்த்தாதீர்கள். எட்டாவது, ரொம்பவும் முக்கியமான ஒரு விடயம், Think before you speak. நீங்கள் பேசும் முன் சிந்தித்து பேசுங்கள். எதை பேச வேண்டும், எங்கே பேச வேண்டும், எப்படி பேச வேண்டும், யார் முன் எதை பேச வேண்டும் என்று சிந்தியுங்கள். நீங்கள் பேசுவதை வைத்தே மற்றவர்கள் எடை போடுவார்கள், நீங்கள் எப்படிப்பட்டவர்கள் என்று. அவ்வளவுதான் நண்பர்களே. இந்த வீடியோ பிடித்திருந்தால் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.